ஓகே,
இது பண்ண
மாலை வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவிஸ் காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாரும் வந்து பொது அறிவு கேள்விகள் படிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பற்றி, இந்தியாவை பற்றி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சில ஜிகே கொஷின்ஸ்லாம் படிச்சிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்து படிக்க வச்சுருக்கோம். எவ்ரி ஃப்ரைடே வந்து அதை படிக்க வச்சு நாங்கள் வந்து ஒரு குவிஸ் காம்படிஷன் மாதிரி நடத்துகிறோம். இப்போ எப்படி படிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கொஷினுக்கு வந்து உங்களுக்கு வந்து டென் ஸ்டார்ஸ், ஓகேவா? ரூல்ஸ்லாம் நான் சொல்லிடுறேன், தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, ஒரு கொஷினுக்கு வந்து டென் ஸ்டாரியா? நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா மறுபடியும் பின்னாடி போயிடணும், ஓகேவா? அப்புறம் அடுத்தடுத்து கேட்டுகிட்டே வருவேன், சரியா?
மாற்றி மாற்றி கேட்குறீங்களா?
நான் மாற்றி மாற்றி கேட்பேன், இல்லை வந்து அப்படியே வரிசையாக கூட கேட்பேன், ஓகேவா? மூணு தடவை வந்து நீங்கள் தப்பாக சொன்னாலும் அகெயின் போயிட்டு லைனில் நின்றுக்கலாம், சரியா? மூணு தடவைக்கு மேலே லைனில் நிற்கக்கூடாது. அதுக்கப்புறம் ராங்காக சொன்னீங்கன்னா கீழே உட்காந்துடணும், சரியா? இப்படி நம்ம வந்து தொடர்ந்து கொஷின் கேட்டுகிட்டே இருப்போம். கடைசியாக நீங்கள் வந்து யார் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்க, கடைசி வரைக்கும் யார் அதிக ஸ்டார் எடுக்கிறாங்க, அவங்க தான் வந்து இந்த காம்படிஷனோட வின்னர், ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? மயில் உட்காருமா, கேட்கலாமாப்பா?
ஓகேக்கா.
தமிழ்நாட்டின் டெட்ராய்டு எது?
சென்னை,
சென்னை, வெரி குட், பத்து ஸ்டார். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் எது?
கோயம்புத்தூர்,
வெரி குட், ம் பத்து ஸ்டார்ப்பா. பட்டு நகரம்.
பட்டு நகரம், புதுக்கோட்டை,
ஏய், பட்டு நகரம் தப்பு, போயிட்டு வா. பட்டு நகரம் காஞ்சிபுரம், வெரி குட், பத்து ஸ்டார்.
காஞ்சிபுரம்,
கோட்டைகளின் நகரம்.
பு புதுக்கோட்டை,
கோட்டைகளின் நகரம். தம்பி தப்பு, போயிட்டு வா. எத்தனை வாட்டி நீங்கள் ராங்கா சொல்கிறீங்கன்னு கா கால்குலேட் பண்ணிக்கோங்க, சரியா? மலைகளின் ராணி.
ஊட்டி.
ம் நைஸ், பத்து. ஃபிஃப்த்து என்னடா?
அக்கா
ஃபிஃப்த்து தானடா?
ஆமாக்கா.
இந்தியாவின் பின்னலாடை நகரம்.
ம்
இந்தியாவின் பின்னலாடை நகரம் எது?
அக்கா எங்களுக்கு வரக்கா.
ஃபிஃப்த்து தாண்டா இது, நீங்கள் படிச்சீங்களா? உங்களுக்கு கொடுத்தது தாண்டா பொது அறிவு கேள்வி. பின்னலாடை நகரம்
திருப்பூர்,
திருப்பூர், வெரி குட். ஆ ஒடியாங்க ஒடியாங்க, சீக்கிரம் ஒடியாங்க. மலைகளின் இளவரசி. மலைகளின் இளவரசி எதுப்பா?
பவளப்பாறை,
போப்பா, தப்பு. நீ சொல்லு, மலைகளின் இளவரசி.
பவளப்பாறை,
இங்கே பாரு, பவள பாறை ஏன்டா கொழுப்பை பத்தியா? போ, தப்பு.
வால்பாறை.
Okay nice. ஆ கேட்கவாமா?
ஆ.
கொல்லிமலை எங்கடா இருக்கு?
கொல்லிமலை
வினாடி வினா நடந்துட்டு இருக்கு. ஒரு கொஷினுக்கு டென் ஸ்டார். கரெக்டாக சொன்னால் டென் ஸ்டார் ஏற்றிக்கோங்க, சரியா?
இது என்னடா? பரம்பலூர்.
ஆஹா, போங்க. கொல்லிமலை எங்கே பாருக்கு?
பரம்பலூர்
கொல்லிமலை எந்த மாவட்டம்?
மாவட்டம்.
பச்சைமலை பெரம்பலூர். கொல்லிமலை
கொல்லிமலை வந்து திண்டுக்கல்.
தப்பு. அடுத்து ஓகேடா.
செவன்த்து.
அண்ட நடனத்தின் இருப்பிடம் என்னையா?
திருச்சி.
சிதம்பரம். போங்க. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எதுப்பா?
தமிழ்நாட்டின் நெற்கள காஞ்சிபுரம்.
தப்பு, போ. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்.
தஞ்சாவூர்.
Very good, Thanjavur. மஞ்சள் சந்தை?
வந்து ஈரோடு.
ஆ நைஸ், பத்து. தொல்பொருளியலின் புதையல் நகரம்?
புதுக்கோட்டை.
ஆ very good. கோட்டைகளின் நகரம்?
கோட்டைகளின் நகரம் வந்து அது தூத்துக்குடி.
ஏய் போ போ, தப்பு. கோட்டைகளின் நகரம். ம் கோட்டைகளின் நகரம்
வே மே வேலூர்.
வேலூர். நைஸ், ரைட்டு, பத்து ஸ்டார். தமிழ்நாட்டின் நுழைவாயில், கலாச்சார நுழைவாயில்?
சென்னை.
ம் பத்து ஸ்டார். தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி எதுடா?
சென்னை.
ஏய் தப்பு, நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் ஹாலந்து எதுப்பா? தமிழ்நாட்டின் ஹாலந்து. ஆன்சரே சொல்லலைனாலோ தப்பாக சொன்னாலோ மூணு தடவை உங்களுக்கு வந்து வாய்ப்பு தரேன். நீங்கள் பின்னாடி போய் நின்று மறுபடியும் லைனுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் சொல்லலை, தப்பாக சொன்னால் என்ன பண்ணணும்? கீழே உட்காந்துடணும், சரியா? ஓகே.
தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி?
கன்
தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எதுப்பா?
கன்னியாகுமரி.
ஆஹா, தப்பு. நீ போ. தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி?
சிவகங்கை.
Very good. ஆ, பத்து. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி? உங்களுக்கு தெரியாது. இந்த வரேன் வரேன் வரேன். ம், இந்த வரேம்மா, உட்காருமா. ஒன்லேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் ஆ எழுதுங்க. இந்த வரேன். மலைக்கோட்டை நகரம் தெரியாதா? போ.
இல்லைக்கா, அது எங்களுக்கு இல்லை.
உங்களுக்கு தான்டா.
ஆமாக்கா, அதான்க்கா.
தப்பு, போடா, பின்னாடி போடா. மலைக்கோட்டை நகரம்?
இது சேலம்.
திருச்சி.
அக்கா செவன்.
பாப்பா, தென்னாட்டு கங்கை எதுப்பா?
தென்னாட்டு
ஆ,
சிவகங்கை.
ம், காவிரி. தென்னாட்டு கங்கை எதுன்னு கேட்குறேன். ஆறு காவிரி இல்லை. போங்க. எத்தனை தடவை பின்னாடி போறீங்க? ஏன் மூணு தடவைக்கு மேலே யாரும் பின்னாடி போனீங்கன்னா அவுட்டியா? கீழே உட்காந்துடணும், சரியா? Okay okay. யார் இது வரைக்கும் ரெண்டு தடவை ராங் ஆன்சர் சொல்லி பின்னாடி போனது யாரு? மூணு தடவை போனவங்க இன்னும் இல்லையா? ஓகே. தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம் எதுயா?
கரூர்.
ம், நைஸ். பத்து. தொழில் நகரம்?
தொழில் நகரம் விஜய விருதுநகர்.
விஜயா விருதுநகரா? என்னடா விருதுநகர். ஆ. தென்னிந்தியாவின் ஸ்பா?
நானா
இந்த வர மருமா. ஜவுளி சந்தை?
ஜவுளி சந்தை வந்து ஈரோடு.
வெரி குட்ரா, கரெக்டா. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர்ப்பா?
கோயம்புத்தூர்.
Very good, nice. பத்து. என்ன யாருமே அவுட் ஆகலையா?
அக்கா, நான் ஒரு வாட்டி
ஓகே. பாப்பா, மலைகளின் இளவரசி?
ஊட்டி.
ம், மலைகளின் இளவரசி.
மலையாளம் இளவரசி ஊட்டி தானக்கா வரும்.
மலைகளின் இளவரசி என்னடா?
சென்னை.
வால்பாறை.
எனக்கு இல்லைக்கா அது.
பாப்பா நாலாதா? சரிடா தங்கம். சரி, அப்போ வந்து ஊட்டி எதுக்கு வரும் சொல்லு?
ஊட்டி மலைகளின் ராணி.
மலைகளின் ராணி. ஆ வெரி குட். பத்து. போயிட்டு வாங்க. எல்லாரும் கரெக்டாக சொன்னால் அப்புறம் என்னப்பா இது? எல்லாரும் கரெக்டாக சொல்கிறீங்களே.
அக்கா ஸ்டார் வாங்கலாம்க்கா.
ஸ்டார் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்கடா. ஒரு கொஸ்டினுக்கு பத்து ஸ்டார்.
அக்கா நான் இருபதுக்கா. அக்கா நான் பத்து.
ஓகே பாப்பா, கோயில்களின் நகரம்?
புதுக்கோட்டை.
ஏய், கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். போ அவுட்டு. எத்தனை தடவை ராங் ஆன்சர் சொல்லியிருக்க?
ரெண்டு.
ரெண்டா? சரி போ, பின்னாடி போ மயிலு, பின்னாடி போ. மூணு தடவை சொல்லலாம். தமிழ்நாட்டின் டெட்ராய்டு?
சென்னை.
இந்தியாவின் பின்னலாடை நகரம்? யார் யார் எத்தனை ஸ்டார்ரா சொல்லுங்கடா.
நான் பத்துக்கா.
வரிசையா வரிசையா சொல்லுங்கடா.
அக்கா பத்துக்கா. அக்கா நான் பத்துக்கா. அக்கா பத்து. நான் பத்துக்கா.
பத்து. ஓகே, கேட்கணுமா அப்ப? கோட்டைகளின் நகரம்? கோட்டைகளின் நகரம் இதுயா?
வேலூர்.
வேலூர். ஆ கரெக்ட், போயிட்டு வா. மலை வாழிடங்களின் ராணி?
ஊட்டி.
ம் பத்து. தென்னிந்தியாவின் அணிகலன் எதுடா?
தென் தென்
தென்னிந்தியாவின் அணிகலன்?
திருப்பூர்.
ஆஹா, தப்பு. எத்தனை வாட்டி ராங் ஆன்சரு?
ரெண்டு வாட்டி.
ஆ, ரெண்டா மூணா? இதோட மூணு தானே?
ரெண்டு தான்க்கா. ரெண்டு தான்க்கா.
ரெண்டா? சரி போ, பின்னாடி போ. தென்னிந்தியாவின் அணிகலன் எந்தியா?
கோயம்புத்தூர்.
ஆஹா, போ போ. மூணு வாட்டி தானே? அவுட்டு. கீழே உட்காருங்க. தென்னிந்தியாவின் அணிகலன் எதுப்பா?
திருச்சி.
ம் அவுட்டு. போங்க.
நாகப்பட்டினம்.
ம் அவுட்டு. என்ன நாகப்பட்டினம் சொல்கிற? அடப்பாவி, தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி தானே நாகப்பட்டினம். தம்பி எத்தனாவது தடவை ராங் ஆன்சரு? ஒரு வாட்டியா? ஓகே.
காரம்
டே, தென்னிந்தியாவின் அணிகலன் ஏழைகளின் ஊட்டி ஏற்காடுடா.
சேலம் சொல்லுங்கக்கா. அது கரெக்டாக கேளுங்கக்கா.
என்னப்பா?
அது கரெக்டாக இருக்கா? அது கேளுங்கக்கா.
முத்து நகரம்?
அக்கா முத்து இது சிதம்பரம்.
ஏய், முத்து நகரம் அவுட்டு. போ, சிதம்பரம்லாம் கிடையாது. முத்து ந ஆஹா, அவுட்டு போங்க.
கன்னியாகுமரி.
முத்து நகரம்,
அக்கா செவன் ஃபோர்.
முத்து நகரம் தூத்துக்குடியா? எத்தனை தடவை? மூணு தடவை ராங் ஆன்சர்னா கீழே உட்காருங்க, அவுட்டு. அந்த சைடு அங்கே உட்காந்துக்கோங்க. இங்கே உட்காருங்கடா, இங்கே உட்காந்துக்கோங்க. இங்கே வாங்கடா, இங்கே உட்காருங்கடா. என்னடா இவ்வளோ பெரிய லைனாக இருக்கு, எப்படா? இதுவாமா உங்களுக்கு தென்னிந்தியாவின் ஸ்பா. தென்னிந்தியாவின் ஸ்பா எதியா?
குற்றாலம்.
குற்றாலம். வெரி குட், பத்து ஸ்டார். கல்லில் கவிதை?
சொல்கிறேங்க.
ஓகே.
மாமல்லபுரம்.
ம் நைஸ், பத்து. மலை வாழிடங் மலை வாழிடங்களின் இளவரசி?
கொடைக்கானல்.
ம்
ஃபோர்த்துக்கா.
ஃபோர்த்துக்கு ரொம்ப கம்மியான கொஷின் தான் படிக்க கொடுத்துருக்கேன். என்ன? ஈரோடு என்னென்ன சந்தைக்குப்பா ஃபேமஸ்ஸு?
குதிரை சந்தை, மஞ்சள் சந்தை, அப்புறம் வந்து ஜவுளி சந்தை.
ம் வெரி குட்ரா, கரெக்டா, அம்புட்டு கரெக்டா. இருபது ஸ்டாரா உனக்கு. கை தட்டுங்கடா. பாப்பா உனக்கு கேட்கவாடா?
எஸ்கா.
கோயம்புத்தூர் என்னப்பா தமிழ்நாட்டின்?
தமிழ்நாட்டின் மான் கிரே
ஆஹா, மான்செஸ்டர். ஓகே, இன்னும் வேற கேள்வி கேட்குறேன். ஊட்டி என்னது? மலைகளின்?
மலைகளின் ராணி.
ஆ, இங்கே யார் சொல்லிக் கொடுக்குறது? சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஓகே, ஃபைவ் ஸ்டார்ப்பா, போப்பா.
கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கோங்கடா. மூணுக்கு மேலே தப்பு வந்துச்சுன்னா கீழே உட்காந்துருங்க, என்னை ஏமாற்றக்கூடாது சரியா? தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எதுயா?
ஏன் மேம்? புதுக்கோட்டை.
ம் நீ புதுக்கோட்டையில இருக்க என்ன? தொல்பொருளியலின் புதையல் நகரம்னு கேட்டால் புதுக்கோட்டைன்னு சொல்லணும். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம்னா காஞ்சிபுரம் இல்லையா?
காஞ்சிபுரம்.
அவுட்டு. எத்தனை தடவை அவுட் ஆகுற? மூணு. அவுட்டு. கீழே உட்காருங்க. பாப்பா குதிரை சந்தை?
காஞ்சிபுரம்.
குதிரை சந்தை ஈரோடு இல்லையா? அவுட்டு போங்க. நாலாவதாடா. கோயில்களின் நகரம்? கோயில்களின் நகரம் எதுயா?
வேலூர்.
வே தப்பு, அவுட்டு போங்க.
அக்கா ஒரு வார்த்தை அக்கா.
இப்போதான் ஒரு ஒரு தப்பு வாங்குறியா?
ஆ முதல்ல ரெண்டு தப்பு ரெண்டு முதல்ல பார்க்க முதல்ல இருபது எடுத்தேங்க்கா.
ஓகேம்மா. எத்தனை தடவை ராங் ஆன்சர் சொன்ன?
ரெண்டு தப்பு.
ரெண்டு தடவை. இதோட சேர்த்தா மூணு தடவையா?
ம் ஆ இப்போ அக்கா ஒன்று சொல்கிறேன்.
ஆ ஆ
அக்கா புரியலக்கா.
மொத்தம் எத்தனை தடவை ராங் ஆன்சர் சொல்லியிருக்க?
மொத்தம் எத்தனை தாட்டிடா?
ரெண்டா மூணா?
ரெண்டு வட்டு.
ஓகே ஓகே, லைனுக்கு போங்க, ஓடுங்க. காஞ்சிபுரம் பற்றி சொல்கிறேன். காஞ்சிபுரம் எது எதுக்கு?
காஞ்சிபுரம்
என்னென்ன வரும் காஞ்சிபுரத்துக்கு? காஞ்சிபுரம் ஓகே, பட்டு.
பட்டு.
அடுத்து அஞ்சு ஸ்டார் போ, லைனுக்கு போ. ஃபிஃப்த்து என்ன? தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி என்னையா?
அக்கா நீ கிள்ளிக்கிட்டே இருக்கேன். நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம். ஓகே, தள்ளி தள்ளி உட்காருங்க. பக்கத்தில் உரசிக்கிட்டு கிள்ளிக்கிட்டு என்ன சேட்டையா? நாகப்பட்டினம் கரெக்டா? ஏழைகளின் ஊட்டி?
ஏற்காடு.
ம்.
செவன்த்து.
பாப்பா புவியியலாளர்களின் சொர்க்கம்? புவியியலாளர்களின் சொர்க்கம் கன்னியாகுமரி, சேலம், திருச்சி, சிதம்பரம்.
சேலம்.
ம் பத்து. முட்டை நகரம் எதுரா?
முட்டை நான் வந்து
அங்கே ஒருத்தர் ரெடியாக இருக்கான் பின்னாடி, சொல்லுங்க டக்குன்னு.
சொல்கிறேங்க. முட்டை நான் வந்து
ம் ஆஹா, நாமக்கல்.
தூத்துக்குடி.
அவுட்டா? உட்காருங்க.
என்ன என்ன
எத்தனை ராங் ஆன்சர் சொல்லியிருக்கு?
ஒரு வாட்டி தான் விட்டாங்க.
அப்படியா? சரி போங்க.
தமிழ்நாட்டின் நுழைவாயில்?
முத்துநகரம். தமிழ்நாடு தூத்துக்குடி.
அதான் முத்துநகரம். எது? ஓகே, ம் பத்து.
சொல்லிட்டேன்க்கா.
முத்துநகரம், தமிழ்நாட்டின் நுழைவாயில் ரெண்டுமே தூத்துக்குடியா? ஃபோர்த் வந்துட்டீங்களா?
எஸ்கா.
செவன்த் எத்தனை பேர் கை தூக்குங்க? சிக்ஸ்த்து, சிக்ஸ்த்தெல்லாம் அவுட்டா? ஃபிஃப்த்து, ஓகே. செவன்த்து மட்டும் நில்லுங்க, மற்றவங்க இங்கிட்டு இங்கிட்டு உட்காருங்க. நான் செவன்த்து மட்டும் கேட்டு அப்படியே பிரிக்கிறேன். அங்கே உட்காருங்க. செவன்த்து மட்டும் நில்லுங்க. ரெடியா? தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம் எதுடா?
சேலம்.
இல்லைடா, கரூர்ரா.
திருப்பி கேளுங்க.
திருப்பி கேட்டாலும் கரூர் தான். தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம் கரூர். மொத்தம் மூணு கொஷின், ரெண்டு கொஷினுக்கு கரெக்ட் ஆன்சர் சொன்னீங்கன்னா இருக்கலாம். ஓகே, நீ ஒன்று தப்பியா? தமிழ்நாட்டின் ஹாலிவுட்?
ஹாலிவுட் வந்து இது காஞ்சிபுரம்.
ம் கோடம்பாக்கம், வெரி குட்.
கோடம்பாக்கம்.
ஒன்று. தென்னாட்டு கங்கை?
காவேரி.
காவேரி. ரெண்டு பேரும் ரெண்டு கொஷின் கரெக்டாக சொல்லியிருக்க. நீ வந்து ஒரு கொஷின் கரெக்டாக சொல்லியிருக்க. நீ இன்னும் ஒன்றுமே சொல்லலைப்பா, நீ அவுட்டு போங்க.
ஒரு கொஸ்டின் தப்பா சொன்னாங்க.
இந்த வரேன் உங்கள் ரெண்டு பேருக்கும். இப்போ நீ ஒரு கொஷின் கரெக்டாக சொல்லியிருக்க. நீ வந்து
ஒன்று ஒன்று தாக்கா, ரெண்டே ஒன்று தாக்கா. முன்னாடி
நீ ரெண்டா ஒன்றா? ரெண்டு சொன்ன. தென்னிந்தியாவின் ஸ்பா?
ஆ, குற்றாலம் குற்றாலம் குற்றாலம்.
குற்றாலம் இவன். ஆ, நீங்கள் உட்காருங்க. நீங்கள் உட்கார்றேன், கூப்பிட்றேன். ஆறாவது வாங்கப்பா, அஞ்சாவது வாங்கப்பா. வினாடி வினா நடந்துட்டுருக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து பொது அறிவு கேள்விகள் கொடுத்து அவங்கள படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஷின் கேட்டுட்ருக்கோம். எப்படி கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மாநில முத்திரை சொல் என்னடா? மாநில முத்திரை சொல், மாநில முத்திரை சொல். ஒருத்தவனு தெரியும், இங்கே உட்காந்துருக்கான். மாநில முத்திரை சொல். இங்கே அவுட் ஆனவங்களை தெரிஞ்சால் சொல்லலாம். மாநில முத்திரை சொல் என்னடா? ம் அடப்பாவி. ஏய், வாய்மையை வெல்லும். ரெண்டு பேரும் அவுட்டு, இங்கிட்டு போங்க. ஃபோர்த்து, ஃபோர்த்து ரெடியா?
தப்பு தப்புன்னு சொல்றான்.
எப்படி முடியும்? அப்படியே அவுட் ஆகுறாங்க.
யார் அதிகமாக ஆன்சர் சொல்கிறீங்களோ அவங்க, சரியா? அவங்க தான் செலக்டட். தமிழ்நாட்டின் டெட்ராய்டு.
சென்னை.
டே டெட்ராய்டு சென்னைடா. இவன் தான் ஃபஸ்ட்டு, கீதன் தம்பி. ஓகே. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் நீ, சரியா? பத்து. கோட்டைகளின் நகரம்
வேலூர்.
உனக்கு பத்து. மலைவாழிடங்களின் ராணி
ஊட்டி. ஊட்டி.
உனக்கு பத்து. இருபது இருபது. நீங்கள் ரெண்டு பேரும் ஜீரோ. சரியா? இப்போ சொல்லுங்கள், மார்க் ஏற்றிக்கலாம். தமிழ்நாட்டின் கலாச்சார நுழைவாயில் பாப்பா பத்து.
சென்னை.
பட்டு நகரம் காஞ்சிபுரம். இவன் தான் ஃபஸ்ட்டு. ம் முப்பது இருபது பத்து. தம்பி நீ அவுட்டு, கீழே உட்காருங்கய்யா. வாங்க, ஒன்றா நில்லுங்க. தொல் பொருளியலின் புதையல் நகரம் இது.
புதுக்கோட்டை.
இவன் எத்தனை மார்க்கு? முப்பது முப்பது. இவன் முப்பது தானே?
எஸ்கா.
நீ பத்து. அவுட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எதிரா?
வேலூர்.
ரெண்டு பேருமே முப்பது. சரியா? வேலூர் சொல்கிறேன், வேலூர் தப்பு. நீ எதுவுமே சொல்லலை, தப்பு. இன்னும் ஒரு மார்க் யார் எடுக்கிறீங்களோ, ஒரு கொஷின் கரெக்டாக சொல்கிறவங்க செலக்டட். ஓகேவா? ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். சரியா? குதிரை சந்தை
ஈரோடு.
இவன் தான் ஃபஸ்ட்டு. ஆ செலக்டட். தம்பி அங்கே உட்காரு, நீ இங்கே உட்காரு. நீங்கள் மூணு பேர் செலக்ட் ஆனீங்களா? நீ அவுட்டா? சரி, அந்த பக்கம் போயிரு. இங்கே வேறு யாராவது அவுட் ஆகாமல் இருக்கீங்களா?
எனக்கு ரத்திக்கு சான்ஸ் இருக்குக்கா. அக்கா எனக்கு இன்னும் ரெண்டு சான்ஸ்.
என்னது?
எனக்கு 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 ஒரே சான்ஸ். எனக்கு அவுட்ரா பண்ணிட்டேங்கக்கா.
சரி வாங்க, நாலு பேர் மட்டும் வாங்க.
அக்கா எனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
சரி நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இல்லை கேட்போம் இருங்க. தம்பி தள்ளி உட்காரியா? வாணி வாப்பா. ஃபோர்த்து ஃபோர்த்து எத்தனை பேர் கை தூக்குங்க. ஃபோர்த்து மட்டும் முன்னாடி நில்லு, வாங்க. கோயில்களின் நகரம் தப்பு, காஞ்சிபுரம்.
வேலூர்.
மூணு பேர் அவுட்டு போங்க. நீங்கள் எத்தனாவதுயா?
அஞ்சாவது. அஞ்சாவதுக்கா. அக்கா.
வெரி குட்யா. டென் டு டுவெண்ட்டி வரைக்கும் நம்பர் நேம்ஸ் எழுதிட்டு வா. ம் ஆமாம்.
Ten to twenty.
ம் ஆமாம் ஆமாம்.
போய்
தமிழ்நாட்டின் இயற்கை பூமி?
சிவகங்கை. சிவகங்கை.
ம் தேனி. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி தேனி.
தேனி.
ரெண்டு பேரும் அவுட்டு போங்க. செவன்த்து, இன்னொரு செவன்த்து வாங்கடா. வாப்பா நீ வாப்பா. மூணு கேள்வி கேட்குறேன், ரெண்டு கொஷின் பதில் சொன்னால் உட்காரலாம். அண்ட நடனத்தின் இருப்பிடம் எதுடா?
சிதம்பரம். சிதம்பரம்.
என்ன ஆச்சு? ஆ, சிதம்பரம் கரெக்டு தான்.
சிதம்பரம்க்கா.
ஏன் இவ்வளோ? சிதம்பரம் ஓகே. தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை மாவட்டம்?
நாமக்கல். நாமக்கல்.
நாமக்கல். ரெண்டு கரெக்டு. ஆ சரி, நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களா? வாங்க. எத்தனை ஸ்டார் இது வரைக்கும்? சரி,
அக்கா நாற்பத்தஞ்சோட முப்பது கூட்டினா
எழுபது. நாற்பத்தி அஞ்சா? அஞ்சு கொடுத்தானா எக்ஸ்ட்ரா?
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
ஓகே, தம்பிங்கிட்டு வா.
எனக்கு தெரியாது.
ம் ஓகே, தம்பி தான் ஃபஸ்ட்டு. சரியா? கைத்தட்டுங்கய்யா. இவன் வந்து செகண்டு. ஓகேவா? நாளைக்கு ப்ரைஸ் கொடுப்போம். ம் ஓகே, thank you. அதை எடுமா. இதே மாதிரி அடுத்த வாரமும் வினாடி வினா நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க.
Thank you, bye. Okay okay.
Bye. Like பண்ணுங்க.